நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னு சொன்னால் ஒங்கோலுக்கு பக்கத்தில், எக்ஸாக்டாக ஒங்கோலுன்னு சொல்ல முடியாது, காவலிக்கு பக்கத்தில் ஒரு வில்லேஜில் இருக்கிறோம். குட்டிகள் எடுக்கிறதுக்காக நம்ம இங்கே வந்திருந்தோம். எல்லாமே ஓங்கோல் குட்டிகள். பர் கேஜி வந்து 450 ரூபாய்க்குன்னு எடுத்துருக்குறோம். இங்கேயே நிறைய பேர்கள் குட்டி இருக்குது. ஆனால் எல்லாருமே வந்து வெயிட்டுக்கு தரமாட்டேன்றாங்க. ஒரு சிலர் மட்டும் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கினாங்க. அதில் இந்த குட்டிகளும் வெயிட்டு கொடுக்கறதுக்காக ஒத்துக்கினாங்க. இப்போ நம்ம இங்கே வந்து குட்டிகள் எடுக்கிறோம். எந்த ஊருக்கு இது இந்த குட்டிகள் போகுதுன்னா திண்டுக்கலுக்கு போகுது. திண்டுக்கல்லேருந்து வந்து எடுத்திருக்காங்க. அவங்க ரெகுலராக நம்மக்கிட்ட தான் குட்டிகள் எடுக்கிறாங்க.
30, 30.
சார், ఇటు చూడు.
17,300.
அதெல்லாம் சார், நம்ம பேசின முடியாது. அதெல்லாம் இடையில நம்ம அடிக்க போகுது.
எடுக்கக்கூடாது.
15,300. 300.
14 சார்.
14 4 4 5.
14,300.
అది నాలుగు తిరుగుతుంది.
நாலு இருக்கு.
నాలుగు.
14,300.
నవ్వుకో.
தூக்கிருப்பா, தூக்கிருப்பா. குட்டி வெளியே வந்துடும், பார்த்துக்க.
ఇది అసలు
நண்பர்களே, இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ఫ్రెండ్స్, ఇంతదాకా మీరు మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయలేదంటే ప్లీజ్ సబ్స్క్రైబ్ చేసుకోండి. పక్కన ఉండే బెల్ బటన్ క్లిక్ చేసి ఆల్ అనేది ఎనేబుల్ చేసుకోండి. ఆల్రెడీ సబ్స్క్రైబ్ చేసిన వాళ్ళు అయితే అట్లీస్ట్ ఒక లైక్ అన్న చేయండి.
13,500.
என்ன சார்?
என்னைய மட்டும் எடுத்துறாங்க தயவு செஞ்சு.
அப்படி இருந்தாலும் நான் வந்து
எடுப்பா, என்ன தீவிரம் நம்ம வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு விடுவேன். ஏற்கனவே ஆல்ரெடி ஃபேமஸாக தான் இருக்காரு ஏரியா பூரா.
13 2 3, 13 3.
மூணு இல்லை.
ఐదు.
சரி விடு.
రెండు.
சரி விடு, உன் ஆசைக்கு.
சார், எடுக்கலாட்டும் சார். ఎనిమిది 800.
ஏய்.
விற்கணும்ல.
கை கை கை. 16,700.
எவ்வளோ சார்?
16,700.
வருது.
சரி, தூக்கு.
19.
20, 20.
20 போட்டு.
20, 20. நான் தான் வேணான்னா வேணான்னு விட்டேன்.
உங்கள்கிட்ட மல்லு கட்டினா அதோட விட்டு வந்தானே சார். நீங்கள் உங்களுக்கு நான் ஆளாக தெரியாது, 1000 பேர் வச்சிருக்கீங்க. 25,500.
இது పెద్ద సైజు కదా అది.
பேசுனது வந்து உங்கள்கிட்ட மாற்றி மாற்றி பேசுகிறேன்.
21 200.
21 200.
சார், பட்டுன்னு விட்டுட்டு வரக்கூடாதுன்னு தான் நானும் வந்து.
ஏதோ ஓட்டி வச்சுருக்கேன். 21.
21 500. ఒక్క పిల్ల లాక్కోరా, తొందర ఎందుకు బావా నీకు రే? నీ పిల్ల నువ్వు ఎత్తుకొచ్చుకో, ఆయన ఎత్తుకొచ్చుకుంటారు. వాళ్ళు ముందు కాలు పట్టుకోతున్న వాళ్ళు అంటుంటే.
கொஞ்சம் ఆగేలే.
ఉంటే ఓకే ఓకే.
పిల్లలు భలే వెయిట్ వస్తాయి పిల్లలు.
17 100.
1700.
சொல்லுங்க, கேக்குது.
ఏమొచ్చినా 14 కేజీలు, 15 కేజీలకి.
ఈ సైడ్ పిల్లలు బాగానే వెయిట్ వస్తాయి. పొదువుగా చెప్పిన, ఈ పిల్లలు చెప్పలే.
నువ్వు నన్ను మోసం
ఈ సైడ్ పిల్లలు వెయిట్ వస్తాయని చెప్పిన నేను. మా ఆ సైడ్ పిల్లలు ఇంత కాళ్ళలా ఉండవు, పిల్లలు పొడుగు ఉండవు.
20.
1 200.
200. 200. 200.
20 140 இருக்குது. 20 100 போடுங்க சார், கரெக்டாக வரும்.
50, 50, 100.
ఏ 50, 50.
இவர் இந்தியா பூரா சுற்றி வந்துருவாருங்க சார்.
ம்.
எலிஜிபிள் இருக்கு, இந்தியா பூரா சுற்றுறதுக்கு.
இந்தியா கூட ஆ?
எல்லா அங்கே வருது.
ம். இது ఎంత వెయిట్ అది? 21.
எங்கிட்ட விடுவா பிடிச்சி.
ஒன்று ஒன்று.
21 300.
பெருசாக நான் இது வரைக்கும் எடுக்கல.
19 தானே?
இந்த குட்டி எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்க்கலாம் இருங்க. குட்டி நல்லா சூப்பர் குட்டி, ப்ரீடிங்கெல்லாம் யூஸ் ஆகிற குட்டி. 17 300, 300.
300.
நல்லாயிருக்கும். அந்த மூஞ்சி கருப்பு. சரியான குட்டியா இது. இது எப்படி பார்த்தாலும் 20 கிலோவுக்கு மேலே தான் வரும்.
23 கிலோ குறையாது.
ம். இதெல்லாம் கிறங்காமல் ஏறிடும் சார் உங்களுக்கு. அப்பா, சரி சரி.
24 3.
4 300.
300.
எடுத்து எடுத்து.
21, 20, 21 போட்டேன்.
ம்.
எனக்கு 6 தான் வரும்.
எவ்வளோ போட்டீங்க? எவ்வளோ வரும் சார்?
20 100, 20 100.
20.
கிட்டத்தட்ட வரும் 20 கிலோ.
நான் வண்டி வந்துருச்சு போல தெரியுது.
வருவார் வருவார்,
100.
வண்டி வந்துருச்சுல, அப்படியே ஏத்தி.
அவருக்கு தெரியும் இடம். ஒரு 100 குட்டி சார். 100 குட்டின்றது வந்து சின்ன குட்டி சார். இந்த குட்டி பாருங்கள், இந்த வண்டி பிடிக்காதுல்ல.
போட்டுக்கலாம்.
அனிலா அனிலா சார், அது
இதோட கொஞ்சம் பெருசு பாரு
అది 7.
வைக்கோல். அனிலா గడ్డి ఆడున్నది ఆ మాను కింద ఒకరావు తెచ్చా.
சார். ஏன் சார் அதை நான் ஓட்டு வரேன் இல்லையா? அதை ஓட்டு வரேன் இல்லையா? ஓட்டிட்டு இல்லையா?
யார்
நம்ம 78.
ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க. ரெண்டாவது பார்த்தோம்ல, அது 90 இருக்கும் அது.
ம் ஷார்ட் ஓட்டு
சரி ஓட்டு வாங்கண்ணா.
78 சொன்னாங்க, 90 ஆகி போச்சு.
அதான் நான் கேட்டேன், 90 தான்றாங்க. எதாவது சேர்த்து ஓட்டுன்னு வராங்க, வரட்டும். நம்ம நான் 75 தான் எடுப்பேன்னு சொல்லிட்டேன்.
21
21 5.
400.
எல்லாம் 50 மரம் சேர்த்து சொல்லிட்டு உட்காந்துருக்கேன் பாருங்க.
இல்லை இல்லை இல்லை, கரெக்டாக
ஆ சார், நீங்கள் கரெக்டாக எழுதுங்க. 30 40எல்லாம் சேர்க்காதீங்க.
முன்னாடி கிளப்பிட்டு வராங்க. கால் உட பிசை అడైతే మనుషులు ఉంటారు కదా, మరి
15,900.
900.
జీవాలు కలడు.
90 ஓகேவா?
என்ன சொல்றேன் எனக்கே புரியல.
இது எப்படி
இது எடை போட்டாச்சா?
15 4.
18 300.
300.
18 18 300.
రాజా అదో దువా దాన్ని పెట్టు. హే హే
19 19 5 ஓட்டுங்க.
19 500. 19 500.
500 வச்சுக்க. 22.
వాడు చూసుకోండి కాటా కట్టు.
18 100.
200.
15 15 15 4 போட்டுக்க. 16 4.
16,350 தான் இது. 400 போடுறீங்க.
இது போட்டு அவர் ஆசைக்கு ஒரு 50 ரூபா வேணா சரி.
ஆசைக்கு 50 கிராம் போடுறதா?
50 கிராம் ஆசைக்கு போடுவோம்.
அது எப்படி இல்லை சார்.
ఇట్లా కొన్ని తగ్గిస్తున్నా. 17.
17 17.
ఇప్పుడు తగ్గిలా.
ఎట్టలేదు మళ్ళా.
వదిలే వదిలే.
ఆ తాడు మంచి రోరా.
శ్రీకాంతి వస్తాయి.
எங்கே போனது எங்கப்பா?
శ్రీకాంతి వస్తాయి.
లే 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 లే.
శ్రీకాంత్ పోయినాడు, ఎట్టన్నా వీళ్ళు చేసినట్టు మనం కూడా చేస్తామని.
శ్రీకాంత్ వెనకాలే.
15 5.
15 ஓகே.
నేను காலையில் சீக்கிரம் வந்திருக்கணும் சார். தப்பு உங்களது.
சார் இதே வண்டி பரபரன்னு வந்திருக்கேன்.
ம்
ஆளை தூங்க போட்டு விரட்டிட்டு வந்திருக்கீங்க.
இல்லை இல்லை, கிளம்புன டைம் சொல்கிறேன் நான்.
16 8.
அது
16/8 ஓகே.
வெள்ளை குட்டி சார், சூப்பர் குட்டி பாருங்கள்.
ஏய்
5 4.
17/4 17/4.
ఈ పిల్లలకి మన లోకల్ పిల్లలకి ఏమైనా వ్యత్యాసం? ఈ పిల్లలకి మన లోకల్ పిల్లలకి ఏం వ్యత్యాసం?
వీటికా ఈ పిల్లలు బార్లు వస్తల్లా, అవి కొద్ది కురసలు వస్తాయి మన లోకల్.
బార్లు అంటే లెంత్ వస్తాయంటావా?
లెంత్ వస్తాయి, లావులు వస్తాయి.
లావులు వస్తాయి.
రెండే పడదు.
ఇప్పుడు
అవి సన్నీడిగా ఉంటాయి, కొద్దిగా బొక్కపాట్లో ఉంటాయి పిల్లలు.
போடு.
ఏ నల్ల
లోకల్ పిల్లలు, లోకల్ పిల్లలు, పిల్లేరు పిల్లలు, ఈ జాతి పిల్లలు.
పిల్లేరు పిల్లలు
ఇవి
18 200, 18 200.
ఈ అర్థం డిఫరెంట్ ఏమని అడిగేది
అర్థం కావట్లా జువాలు చూస్తే.
ఓకే.
నేను.
డిఫరెంట్ అదే. మన పక్క పిల్లలు సన్నీడి, ఈ లావు దుడ్డుగా
డ్యామేజ్ నై ఏ
ఇప్పుడు తెలంగాణ
ఉంటాయి పిల్లలు.
పెయింట్ కరో.
పిల్లలు వచ్చి బార్లు వస్తాయి.
బారులు వస్తాయి, లావులు వస్తాయి.
క్వాలిటీ లెక్కరు.
ఇప్పుడు ఈ కరెక్ట్గా ఎగ్జాక్ట్గా మనం యా ఏరియా పిల్లలు ఇయ్యా?
ఒళ్ళు వరణు ఓకే లెక్క.
మిట్టపల్లి,
మిట్టపల్లి, హైదరాబాద్ పక్కన
హైదరాబాద్, నిర్మల వేసుకో, నిర్మల నిర్మల.
నిర్మల. నిర్మల. ఇప్పుడు ఆ ఏరియాలో వచ్చే అవి ఒంగోలు పిల్లలే అయితే,
అవన్నీ ఏరే పిల్లలు, దుడ్డు పిల్లలు వచ్చేది.
అన్నీ ఒంగోలు పిల్లలే.
అవి పూసుకోలేలే.
అది పూసుకున్నట్టుందిలే.
ఏడు నుంచిదా ఆడది తీసుకుని పోయి సాగినారు అంటున్నారు. మళ్ళీ ఈ మట్ట ఎందుకు బాగా వస్తున్నాయి ఆడ ఇటుకాటికి?
75 50 ఓకే.
అయ్యా అవి మేతలు బాగుంటుందా?
అది ఆయన కుట్టి వదిలేసామని ఆయన కేలు.
మేతలు బాగుంటాయి. అయితే ఏడు నుంచే గొర్రెలు ఎత్తుకోమన్నారు వాళ్ళు.
అదే ఆయన కేలు కుట్టి వదిలేసామని కేలు ఆయన.
ఇక్కడ నుంచే మొత్తం గొర్రెలు మొత్తం ఎత్తుకోపోయింది. ఆడ మేతలు బాగుంటాయి, ఇక్కడ బాగుండవు.
ఉండు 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 లెక్క.
ఎన్ని இது வரைக்கும் எடுத்தது ஒரு பேட்ச், அதாவது ஒருத்தருடைய குட்டிகள் மொத்தம் 75 குட்டி. டோட்டல் வெயிட்டு பார்த்தீங்கன்னா 1333.5 வந்தது. ஒரு குட்டியோட வெயிட்டு ஆவரேஜாக 17.75 கிலோ வந்தது. ஏறக்குறைய ஒரு குட்டி 8000 ரூபா ஜோடி 16,000 ரூபா வந்தது. இதில் பெரிய சைஸ் குட்டிகளும் இருந்தது, ஒன்று ரெண்டு சின்ன குட்டிகளும் இருந்தது. குட்டிகள் எல்லாமே தெளிவாக இருந்தது. ఫ్రెండ్స్, ఏడు దాకా ఎత్తింది మనం ఒక బ్యాచ్. మొత్తం 75 పిల్లలు. టోటల్ వెయిట్ 1333, 33.5 కిలో ఉండింది. ఒక పిల్ల 17.75 కిలో వచ్చింది. జత 16,000 పడింది. మనం ఎత్తింది పర్ కేజీ 450 అని కాటాకెత్తినాం. దానికంతా బక్రీద్ కంటే ఇట్లాంటి పిల్లలు ఎత్తే బాగుంటుంది అంటారా?
ఫస్ట్ బక్రీద్కి వచ్చి పెద్ద పిల్లలు పట్టాలన్నా, పెద్ద పిల్లలు అంటే ఇగో ఆ టైప్ పిల్లలు పట్టాలి.
పొడుగు
పెద్ద బక్రీద్కి ఆ టైప్ పిల్లలు పడితే 4 నెలలకు వచ్చేస్తాయి పిల్లలు.
కొమ్ములు బాగుండాలంటారు. ఇప్పుడు ఈ మరి తెల్ల పిల్లలు బాగా పోతాయి కదా బక్రీద్కి.
మెయిన్ బక్రీద్ కుంభాడు పోతాయి.
ఇప్పుడు బ్రీడింగ్ కోసం ఎత్తేదంటే ఎట్టాటి పిల్లలు చూసి ఎత్తా?
ఒంగోలు నల్లదూడ పొట్టేలు.
ఒంగోలులో ఏదన్నా ఒక ఇది ఉంటుంది కదా సార్. కాదు పాత ఎడుగు సార్, ఇదిలో ఉన్న కూడా
ఓ ఎట్రా నేను పట్టిస్తారా, మంచి పిల్లలు పట్టిస్తారా?
ఎత్తాడు. నాకు చెప్పు, ఇప్పుడు బ్రీడింగ్ కోసం ఎత్తేదంటే ఏ పిల్ల?
బీడింగ్ అంటే గొర్రెల మీద పొట్టేలు ఎత్తనాలా?
గొర్రె మీద
ఒక ఈ టైప్ పొట్టేలు పోతాయి.
దాంట్లో నా ముందు కాలంటే పట్ట బాగా ఆయనకి ఏది చెప్పు.
ఈ టైప్ పిల్లలు, ఈ టైప్ పొట్టేలు పోతాయి గొర్రెల మీద విత్తనాలు అంటే.
ఒంగోలు నల్ల జోడు పొట్టేలు అంటారు వీటిని.
దీంట్లో నల్ల జోడిపే మూతిలో ఏదైనా నలుపు ఉండాలంటారు కదా.
అది వేరు.
అదే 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 కాదు కాదు, సోవుగా వస్తున్నారు,
పట్టు ఏమో పట్టు, మంచి పట్టు.
సోవుగా వస్తున్నారు. వెళ్ళింది వెళ్ళింది వెళ్ళింది, ఎటుదోలు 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 వెళ్ళే. வலிச்சு கொடுங்க சார். அவங்க இடம் எப்படின்னா போட்டுக்கிட்டோம். இங்கே மட்டும் வலிச்சு கொடுங்க நீங்கள் கரெக்டாக.
లేపలేదు కానీ నువ్వు లేపలేదు. నువ్వు వచ్చారే, నువ్వు అటు పో.
என்ன எத்தனை ஆச்சு பார்த்துங்க சார்.
నా రాత మారిందా మారలేదు చెప్పు.
அது இது வெயிட் வருது இல்லை, அதை விட பெரிய சைஸ் சேர்த்து 20
అది కూడా మడపురం 27.
27.
పర్లేదు సొమ్ముడు రేట్లకి.
20.7 ఇది. ఈ పిల్ల కదా.
ఆ పిల్ల.
నువ్వు ఎప్పుడు ఆపేయమంటే అప్పుడు ఆపేస్తా.
இந்த குட்டி 20.700 கிராம், அதாவது 20 700 கிராம் வருது இது. ஏய் ஏய் ஓகே
కాలేజీ చదువుతున్నా వేసుకోమా.
சார். இந்த வெள்ளை எவ்வளோ வந்தது வெயிட்டு?
21,300
21,300 கிராம், 17,600 கிராம் வந்திருக்குது.
దగ్గరికి వచ్చిన 60 టైప్ చేసుకో.
நீ காசு இல்லை, காலேஜ் சொல்லிட்டு போலாமா? விடுப்பா, வரமுல
రే చిన్నపిల్లలు బట్టి రా, చిన్నపిల్లలు బట్టి 60 చిన్నపిల్లలు.
எத்தனை ஆச்சு சார்? ఆయన పట్టించేది తీసుకో.
పట్టించేది.
எத்தனை குட்டி ஆச்சு சார்?
28 பேருக்கு 28.
20.
మళ్ళీ బండికి లెక్క.
మొత్తం 80 అన్నారు, 80 ఉన్నాయా?
వస్తే వస్తే నీకు ఎందుకు కానీ బండి.
இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற குட்டிகள் வேறு ஒரு பேட்ச்சு, அதாவது வேறு ஒருத்தருது. மொத்தம் வந்து 80 குட்டிகள் கிட்ட இருந்தது. இதுலேருந்து நம்ம ஒரு 72 குட்டி எடுத்தோம். இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி 16,500 வந்தது. ஃபஸ்ட்டில் நம்ம வந்து ஒரு 65 குட்டி மட்டும் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு 6 குட்டி, அப்புறம் ஒரு குட்டி தனியாக எடுத்தோம். மொத்தம் 7 குட்டி ஆகிடுச்சு. 65 ஒரு 7, 72. இந்த 65 குட்டி வரைக்குமே 1117 கிலோ ஏறக்குறைய வந்தது. 18 கிலோ சுச்சம் அந்த மாதிரி வந்தது ஒரு குட்டி. ஒரு குட்டி 8000 சுச்சம் வந்தது. ஜோடி வந்து ஏறக்குறைய 16,500 அந்த அளவில் வந்தது. ఫ్రెండ్స్, ఈ బ్యాచ్ వచ్చి మొత్తం 72 పిల్లలు, జత 16,500 పడింది. ఒక పిల్ల 8,250 దగ్గర దగ్గర వచ్చింది.
நண்பர்களே, இந்த மாதிரி எடைக்கு எடுக்கிறது பார்த்திங்கன்னா ஜோடி கணக்கில் எடுக்கிறத விட கூடுதலாக வரும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இங்கே ஜோடி கணக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டுக்கு போன பிறகு எடை போட்டு பார்த்த பிறகு தான் தெரியும் 500 ரூபாய்க்கு மேலவே ஒரு கிலோ நமக்கு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பெரும்பாலும் அந்த மாதிரி தான் இங்கே நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் வரும்போது பார்த்திங்கன்னு சொன்னால் நம்மளை அறியாமல் நம்ம ரேட்டு வச்சு எடுத்துடுறோம். ஸோ இந்த மாதிரி தரமான குட்டிகளை நம்ம பொறுக்கி எடுக்கணும்னு சொல்லும்போது நம்ம லைவ் வெயிட்டுக்கு எடுக்கிறதே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய இது.
ఉంది.
అని చెప్పేటి పట్టు
కలర్ కలర్
ఉంది.
నేనే లాస్ట్ లాస్ట్ లాస్ట్.
కొమ్బిల్ల అదే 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 దాన్ని అంటే పట్టు అదువా సార్?
అదే ఇందాక వద్దనింది మీరు.
అది కాదు ఆయన చెప్పేది, అది కాదునా అని చెప్పేది, అది దాన్నే అని చెప్పేది కలర్ది.
ఏమైంది నీకు?
ఇదేనా?
అదైనా పర్వాలే పట్టు కొమ్ము అదే చూడు, అదన్నా సార్?
నీకే నీ పిల్లలు కలర్ కలర్
కాదు.
కాదు
ఆ?
చిన్న ఉన్న ఆయన ఎత్తిస్తాడు. బడ్జెట్ పాతుங்க సార్.
60 వరకు సార్, 59.
ఎన్ని వచ్చిందో?
ఉండు ఉండు ఉండు, ఆయన డబ్బులు తక్కువ పడతాయి, ఆయన చూసి ఎత్తుకొని చిన్నయ్య కూడా మళ్ళీ డబ్బులు తక్కువ పడతాయి.
పట్టుకుంటావా?
అది కాదు పర్వాలేదు సార్.
ఆయన పట్టించింది.
ఏ మరి ఆయన పట్టిస్తే ఇంక మాట లేదు
సార్. ఇదండి పడగా, ఇదండి పడగా, ఒకటి
సార్. పెయింట్ పోటదే వరపోదు సార్ పాతండి.
13
ఒకటే జస్ట్ పాత జస్ట్ పెయింట్ போட்டு வந்துட்டு போகிறேன்.
పెయింట్ చేయాలా?
పెయింట్ వేసారు దానికే, దానికి
ఎస్ సార్, ఇది నీ அவங்க கையில் கொடுங்க சார். இந்த ఆయన దగ్గర పట్టుకోదాన్ని పోయి பிடிச்சின்னு வாங்க.
మమ్మల్ని
ఉన్నా ఉన్నా ఆయన వస్తున్నాడు ఉన్నా. ఇది பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை பிடிச்சிங்க. எத்தனை ஆச்சு சார்?
సార్ 61 இருக்கு சார்.
இந்த దాన్ని తీసుకో, దాన్ని తీసుకో. 62, 60.
15.
15 4.
இந்த மூணோட சொல்லுங்கள், இந்த ரெண்டோட சார் ஒன்று தான் நினைக்கிறேன். இருங்க, இதுக்கு மேலே நீங்கள் எத்தனை பிடிக்கிறீங்களோ பிடி.
ఎస్సీ ఎస్సీ
నువ్వు లెక్క వేసుకుంటారంట.
నువ్వు కూడా వాళ్ళతో
41 இருக்குப்பா.
అయిపోయింది,
40 வருது, 40 வருதுன்றாங்க.
கீழே
நீங்கள் 40 அது என்னட்டும்.
జల్లై పట్టుకుని నీకు అర్థం కావట్లా?
என்னட்டோ நோட்டி பண்ணிட்டோம்.
అన్నీ జల్లై పట్టుకుంటున్నాయి.
பாய் கவுண்டிங் கரோ பாய் கவுண்டிங்.
కానీ ఒక తాపు వస్తే రెండో తాపు కాటాడం కదా.
நீங்கள் டோட்டல் போடுங்க சார்.
తలకాయ తలకి ఇచ్చేసి వాదనలేదు.
அது வரைக்கும்
ఒక తాపు ఇస్తే రెండో తాపు.
చెప్తా, ఎంచి సౌండ్గా చెప్తా.
ఇది లెక్క
42 సార్, 42,
40, 42, 42, 43, 43, 44, 44, 45, 45,
43. తాడు పెయింట్ இருக்குதா பார்த்துங்க சார்.
45, 40, 46, 46,
6,
47,
47, 47, 48, 48, 48, 48, 48, 49, 9, 50, 51,
7. 50.
51,
51, 51, 51, 51, 51, 51, 51,
paint ఉన్నది చూడు.
52,
51,
51,
52, 52, 52, 52, 53,
53,
53.
53, 53, 54, 54,
54,
urgent ఏం లే. 55.
55, 55, 55, 55, 55, 56,
55, 56, 56,
56, 56, 56, 56, 57, 57, 58, 58, 58, 58, 58, 59, 59, 60,
57, 58, 58, 59, 60,
60, 16,
60,
60, 60, 61, 1, 62, 62, 63, 63, 63, 3, 63, 64, 64, 64, 64.
61, 62, 60.
வந்துருங்க.
நான் திண்டுக்கல்லேருந்து ஆடு வாங்க வந்திருந்தோம். அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஆரோக்கிய ஜஸ்டின். திண்டுக்கல்லேருந்து கெடா குட்டி வாங்க வந்திருந்தோம். அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம். மொத்தம் இப்போ எடுத்தது எத்தனை குட்டி சார் நம்ம?
பரவாயில்ல. மொத்தம் எடுத்து வந்து 2 வண்டிக்கு எடுத்துருக்குறேன். இந்த வண்டிக்கு வந்து 49 குட்டி இதில் இருக்குது.
இந்த வண்டி ஒன்று, அப்புறம் அந்த வண்டி இதில் இருக்குது.
அதில் வந்து மொத்தம் வந்து ஒரு 85 குட்டி அதில் வருங்க.
85 குட்டி வரும். சரி, இப்போ நம்ம எடுத்தது என்ன ரேட்டுன்னு எடுத்தோம் சார்?
எடுத்து வந்து எடை கணக்கில் எடுத்திருக்கேன். அதனால் ஆவரேஜாக போட்டு மொத்த கணக்கில் வரும்போது இதில் வந்து 450 ரூபா.
எவ்வளோ கிலோ எவ்வளோன்னு எடுத்தோம்? மொத்தத்தில் வந்திருக்கு. இனிமேல் இது கணக்கு போட்டால் தான் வரும். அது வரும்.
இந்த கணக்கு போட்டால் தான் மொத்தம் வந்து பார்க்க முடியும்.
குட்டி 8 ரூபா அந்த மாதிரி வந்திருக்கு.
ஆவரேஜ் என்ன வருதுன்ட்டு நம்ம உருப்படி கணக்காக எடுத்திருந்தால் அது ஒரு மாதிரி வரும். நம்ம எடை கணக்கு எடுத்ததுனால இனிமேல் பார்த்தா தான் தெரியும்.
ஆ, தெரியும். சரி, திண்டுக்கல் தானே? திண்டுக்கல் தான் வர்றீங்க.
திண்டுக்கல்ல தான்.
சரி சரி.
திண்டுக்கல்லுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் முன்னாடி.
இந்த குட்டி நல்லா இருக்குங்களா உங்களுக்கு?
குட்டி சூப்பராக இருக்குங்க.
இப்போ நம்ம எடுத்து கொடுத்ததுல உங்களுக்கு திருப்தி தான்.
திருப்தி, ரொம்ப திருப்தி.
குட்டி இது பக்ரீத் வரைக்கும் வச்சு வளர்ப்பாங்களா?
ஆமாங்க, பக்ரீத்துக்கு இது அப்படியே வளர்த்து பக்ரீத்துக்கு தான் சார்.
எல்லாம் கொம்பு இல்லை பெருசாக வேணும், ஒரு ஆவரேஜாக ஒரு 20 கிலோவில் வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னீங்க.
ஆ,
அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எல்லாமே கொம்பு வந்த குட்டி.
நல்லபடியாக கரெக்டாக அமைஞ்சிருக்குங்க.
சரிங்க sir, thank you.
Thank you.
எடைக்கு தரமாட்டேன்றான். இருங்க ஒரு நிமிஷம்.
அவர் வந்து குழப்பறாரு போட்டு, இந்த குட்டிங்க எடை கொடுத்தா உங்களுக்கு லாபம் இருக்காது. ஃபஸ்ட்டில் நம்ம இந்த குட்டிகளை தான் கேட்டிருந்தோம், ஒரு 150 குட்டி. இதில் பார்த்திங்கன்னா 180 குட்டி இருக்குது. இதுலேருந்து ஒரு 150 குட்டி கேட்டோம். முதல்ல தரேன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க எடைக்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சின்ன குட்டியெல்லாம் இருக்கக்கூடாது, பெரிய குட்டி வேணால் எடுத்துங்க எடைக்கு அப்படின்னாங்க. நாங்கள் எங்களுக்கு பிடிச்சதே எடுப்போம் அப்படின்னு சொன்னோம். அவங்க அதை ஒத்துக்கலை. அதனால் இந்த குட்டிகளை எடுக்கலை. ఫ్రెండ్స్, మొదలు ఈ పిల్లలు தான் మనం ఎత్తే మారినాము. 180 పిల్లల్లో నుంచి మాకు నచ్చినట్టు మేము వచ్చి 150 పిల్లలు ఎత్తుకుంటామని చెప్పినాము. వాళ్ళు పెద్ద ఊరికి ఎత్తుకోండి, చిన్న పిల్లలు ఎత్తే మాకు లాభం రాదని చెప్పినారు. కాబట్టి మేము ఈ పిల్లలు ఎత్తలేదు. நண்பர்களே, உங்களுக்கும் இந்த மாதிரி குட்டிகள் வேணும்னா நீங்கள் முன்கூட்டியே புக் பண்ணிங்க. ஒரு குட்டிக்கு 100 ரூபா புக்கிங். நம்ம சந்தையில் எடுத்து கொடுக்குறதா இருந்தால் 100 ரூபா தான் வாங்குகிறோம் ஒரு குட்டிக்கு. ஏன்னா வெளியில் போய் எடுக்கிறதா இருந்தால் 150 ரூபா வாங்குகிறோம். புக்கிங் வந்து 100 ரூபா. வெளியில் குட்டிகள் அவைலபிளாக இருந்தால் நான் உங்களுக்கு வீடியோ அனுப்புவேன். யார் புக் பண்ணியிருக்கிறீங்களோ உங்களுக்கு வீடியோ அனுப்புவேன். உங்களுக்கு அது ஓகேன்னா நம்ம வெளியில் போய் எடுத்துக்கலாம். இன்கேஸ் அது உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொன்னால் நம்ம சந்தையில் வந்து எடுத்துக்கலாம்.